காமாட்சி பாட்டிக்கு ஒரே மகன் இருந்தான். அவன் பிழைப்புக்காக வெளிநாடு சென்று பல வருடங்களாக திரும்பவில்லை. சிறு கிராமம் ஒன்றில் காமாட்சி பாட்டி தனியாகவும் வறுமையிலும் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கண் பார்வை மிகவும் மங்கியிருந்தது. அவரது ஒரே நம்பிக்கை அவர் வளர்த்த சிறிய நெல் வயல்தான். அந்த வயலின் மீது ஆசைப்பட்ட ஊர் பெரியவர் ஒரு நாள் இரவில் ஆட்களை ஏவி பயிரை திருடச் செய்தார். மனமுடைந்த பாட்டி, அங்காளி தாயே, என் கடைசி கதி நீதான் என்று கண்ணீருடன் வேண்டினாள். நடுஇரவில் திருடர்கள் வயலுக்குள் நுழைந்தபோது திடீரென பேரொளியும் ஒரு காவல்காரியின் கம்பீர உருவமும் தோன்றியது. பயந்து அலறியடித்து ஓடினர். பயிர் காப்பாற்றப்பட்டது. மறுநாள் வயலைச் சேதமில்லாமல் கண்ட பாட்டி அம்மனின் கருணையை எண்ணி உருகினாள். வயதான தாயின் ஒரு துள்ளிக் கண்ணீருக்காக அம்மனே அன்னையாக வந்து நிலத்தை காத்து நீதி வழங்கினாள். அன்றிலிருந்து கண் தெரியாத அந்த பாட்டிக்கு தெரியாமலேயே அம்மன் ஒரு இளம் பெண்ணின் உருவில் தினமும் வந்து பாட்டியின் குடிசை வேல.